வணக்கம். இணைந்திருக்கின்றோம் ஓம் தொலைக்காட்சியின் இன்றைய நாளுக்கான செய்திகளோடு. வறக்காபொல ஶ்ரீ முத்துமாரி அம்பாள் தேவஸ்தான ஆடிப்பூர மகோத்சவம் 29ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளது. கேகாலை மாவட்டம் அம்பேபுஸ்ஸ வறக்காபொல ஶ்ரீ முத்துமாரி அம்பாள் தேவஸ்தான ஆடிப்பூர மகோத்சவம் 29ஆம் திகதி விநாயகர் வழிபாட்டுடன் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி 10 தினங்களுக்கு நடைபெறும். சர்வதேச இந்து மத குருபீடாதிபதி சபரிமலை குரு முதல்வர் மகாராஜ ராஜகுரு ஶ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் தலைமையில் ஆடிப்பூர மகோத்சவம் நடைபெறவுள்ளது. வறக்காபொல ஶ்ரீ முத்துமாரி அம்பாள் ஆடிப்பூர மகோத்சவம் தொடர்பாக இந்து மத குருபீடாதிபதி இவ்வாறு விளக்கம் அளித்தார்.
ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். எதிர்வரும் 29/7/2024 திங்கட்கிழமை, ஆடி மாதம் 13ஆம் நாள். இந்த ஆடிப்பூரத்தை முன்னிட்டு பல்வேறு ஆலயங்களிலே இந்த உற்சவங்கள் ஆரம்பமாயிருக்கின்றன. அந்த வகையிலே சப்ரகமுவ மாகாணம் கேகாலை மாவட்டம் வறக்காபொல அம்பேபுச என்ற பதியிலே சுமார் 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரி அம்பாள் தேவஸ்தானம். அந்த அம்பாள் ஆலயத்திலே எதிர்வருகின்ற திங்கட்கிழமை காலை விநாயகர் வழிபாடு, புண்ணியாகவாஜனம் நடைபெற்று அனுக்கையோடு ஏனைய கிரியைகளெல்லாம் நடைபெற்று விநாயகர் பெருமானுக்கு 108 சங்காபிஷேகம் நடைபெற்று மங்கள துவஜாரோகணம் கொடியேற்ற உற்சவம் ஆரம்பமாகி தொடர்ச்சியாக 10 நாட்களுக்கு இந்த உற்சவம் நடைபெற்று ஆடிப்பூரத்தன்று 7/8/2024 புதன்கிழமை ஆடி மாதம் 22ஆம் நாள். இந்த ஆடிப்பூரத்திலே காலையிலே 7 மணி முதல் பூஜைகள் ஆரம்பமாகி பால்குட பவனி, நவோத்தர சகசிர மகா சங்காபிஷேகம் 1009 சங்குகளினாலே மகா சங்காபிஷேகம் நடைபெற்று அன்றைய தினம் மாலை 4:30 மணிக்கு அன்னை சர்வ அலங்கார பூஷிதையாக அலங்கரிக்கப்பட்டு அலங்கார வசந்த மண்டப பூஜை நடைபெற்று மங்கள வாத்தியங்கள் முழங்க கரகாட்டம், காவடியாட்டம், கண்டியர் நடனங்கள், இசை மாறி பொழியவும் அடியார்களுடைய அரோகரா கோஷத்தோடு அன்னை ஸ்ரீ முத்துமாரி அம்பாள் ரதத்திலே ஆரோகணித்து நகர்வலம் வருகின்ற சிறப்பு. அம்பேபுச அம்பாளுடைய ஆலயத்திலே இருந்து வரக்காப்பளை நகரம் வரையிலே அந்த நகர்வலமாக வந்து பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்கின்ற சிறப்பு நடைபெற இருக்கின்றது. மறுநாள் காலையிலே தீர்த்தோற்சவம். எனவே இந்த சிறப்புகள் கூடியதாகிய வரக்காப்பள முத்துமாரியம்பாளுடைய இந்த ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா திருவாளர் குமாரசிங்கம் அவர்களுடைய ஏற்பாட்டிலே இந்த சிறப்பான உற்சவங்கள் நடைபெற்று 10 நாட்களும் அம்பாளுடைய ஆடிப்பூர மகோத்சவம் நடைபெற இருக்கின்றது. சகல அடியவர்களும் இவ்வாறு இந்த ஆடிப்பூர உற்சவங்கள் நடைபெறுகின்ற ஆலயங்களில் சென்று பிரார்த்தனை செய்து இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ டான் நியூஸ் ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.
திருகோணமலை சாம்பல் தீவு திருலோகேஸ்வர சிவன் ஆலய திருக்கல்யாண உற்சவம் நேற்று நடைபெற்றது. கிழக்கு மாகாணம் திருகோணமலை சாம்பல் தீவு இழுப்பைக்குளம் திருக்கைலாசவாசம் சர்வலோக நாயகி சமேத ஸ்ரீ திருலோகேஸ்வர சிவன் ஆலய மகோத்சவத்தில் நேற்று திருக்கல்யாண உற்சவம் பொன்னூஞ்சல் சிறப்பாக நடைபெற்றது. மகோத்சவ பிரதம குரு சர்வதேச இந்து மத குரு பீடாதிபதி சபரிமலை குரு முதல்வர் மகாராஜ ராஜகுரு ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் தலைமையில் நடைபெற்றது. கிரியாகால குரு கிரியா கலாமணி சிவஸ்ரீ ராமசிவ குமார குருக்கள் ஆகியோர் கிரியைகளில் கலந்து கொண்டனர். வசந்த மண்டப அலங்கார பூஜை நடைபெற்று சுவாமி வீதி வலம் வந்து அடியார்களுக்கு அருள் பாலித்தார். ஆலய நிர்வாக சபையினர் அடியார்கள் உற்சவத்தில் கலந்து இறை வழிபாடு செய்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்து ஓம் தொலைக்காட்சியின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.